வணக்கம் மக்களே, நாம் இப்போ திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயிலில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை. இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 11:30 மணி ஆகுதுங்க. அண்ணாமலையார் கோயிலில் பக்தர்கள் கூட்ட நிலவரம் தாங்க பார்க்க போகிறோம். பக்தர்கள் கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற ரோ வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனம். இந்த க்யூ வந்து எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வல்லாலா மகாராஜா கோபுரம் இருக்குது தெரியுங்களா, அங்கேருந்தே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான க்யூ தொடங்குதுங்க. வழக்கமாக வந்து கூட்ட நாட்களில் வந்து ராஜகோபுரத்துலேருந்தே தொடங்கும். ஆனால் இப்போ வந்து கூட்டம் கம்மியாக தாங்க இருக்குது. ஆனால் வழக்கமாக இருக்க சனி வெள்ளிக்கிழமையில் இருக்க கூட்டத்தோட இப்போதைக்கு பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குங்க. வல்லாலா மகாராஜா கோபுரத்துலேருந்தே க்யூ தொடங்குதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனம் தான். அதோ இதோ ஒரு ரூபா போகுது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனம் தாங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனம் தாங்க. இது வந்து நீங்கள் 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனத்தில் வந்து அண்ணாமலையார் தரிசிக்கணும்னு வந்தீங்கன்னா இப்போதைக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரத்திற்கு மேலே ஆகுங்க. இப்போ வாங்க நம்ம பொது தரிசனத்தில் போய் பார்க்கலாம் அண்ணாமலையாரை தரிசிக்க எத்தனை மணி நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனத்துக்கான க்யூங்க. பொது தரிசனத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் தாங்க இருக்குது. 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனம், இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் தாங்க இருக்குது. இந்த க்யூ வந்து எப்படி உள்ளே போகும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோயில் கொடிமரம் இருக்கும். கொடிமரத்தில் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா சம்பந்த விநாயகர் சன்னதி இருக்குங்க. சம்பந்த விநாயகர் சன்னதி பக்கத்தில் ஒரு சின்ன சந்து போகுங்க. இந்த சந்து வழியாக தான் வந்து பார்த்திங்கன்னா பொது தரிசனத்துக்கான க்யூ வந்து அண்ணாமலையார் கோயில் கருவறைக்கு போகுங்க. அப்படி போய் தான் தரிசனம் பண்ண முடியும். நீங்கள் பொது தரிசனத்தில் வந்தீங்கன்னா அண்ணாமலையார் தரிசிக்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க. நீங்கள் 50 ரூபாய் சிறப்பு கட்டண தரிசனத்தில் வந்தீங்கன்னா 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகும். பொது தரிசனத்துலேயும் வந்தாலும் 2 மணி நேரத்துக்கு மேலே ஆகுங்க. ரெண்டு தரிசனத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிக அளவில் தாங்க இருக்குது. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, இப்போவே வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் கூட்டம் அதிகரிக்க தொடங்கிடுச்சு. இன்னும் நாளைக்கு வந்து சனி ஞாயிறு இன்னும் அதிக அளவில் இருக்குங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் கூட்டம் அதிகமாகிடுச்சுன்னா வேறு ஒரு வீடியோவில் அப்டேட் பண்ணுற மக்களே. நன்றி, வணக்கம்.